Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் ஐரோப்பிய ஒன்றியம் இந்தியா இடையிலான புதிய சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்திற்கு கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டுள்ளார். உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாடு எடுப்பதாக கூறும் ஐரோப்பா நடைமுறையில் வர்த்தக நலன்களை முன்னிலைப்படுத்துவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ரஷ்ய எண்ணெய் மீது தடைகள் விதிக்கப்பட்ட பிறகு இந்தியா தள்ளுபடி விலையில் எண்ணெயை வாங்கியதாக கூறிய பெசன்ட், அந்த எண்ணெயை சுத்திகரித்து தயாரிக்கப்பட்ட பெட்ரோல் உள்ளிட்ட பொருட்களை அதிகளவில் வாங்கியது ஐரோப்பா என பெசன்ட் குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் ஐரோப்பா தாங்கள் எதிர்க்கும் உக்ரைன் போருக்கே மறைமுகமாக நிதியளிக்கிறது என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ரஷ்ய எண்ணெய் வாங்கியதற்காக அமெரிக்கா இந்தியாவுக்கு இருபத்தைந்து வீதம் வரி விதித்தாலும் ஐரோப்பா அவ்வாறு செய்ய மறுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே இந்த மறுப்புக்கு காரணம் இந்தியாவுடன் வர்த்தக ஒப்பந்தத்தை பாதிக்க விரும்பாத ஐரோப்பாவின் அணுகுமுறை என அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் மேலும் தெரிவித்துள்ளார். குவைட்டிலிருந்து டெல்லி நோக்கி பயணித்த இண்டிகோ விமானம் வெடிகுண்டு மிரட்டலால் அகமதாபாத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் நூற்றி எண்பது பயணிகள் உட்பட மொத்தம் நூற்றி எண்பத்தி ஆறு பேர் இருந்தனர். விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது கழிவறையில் இருந்த ஒரு டிஷ்யூ பேப்பரில் எழுதப்பட்ட மிரட்டல் குறிப்பை விமான ஊழியர்கள் கண்டெடுத்தனர். அதில் விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாகவும் விமானம் கடத்தப்படும் என்றும் எழுதப்பட்டிருந்தது. பாதுகாப்பு விதிமுறைகளை பின்பற்றிய விமானி அகமதாபாத் விமான கட்டுப்பாட்டு அறையை தொடர்பு கொண்டு அங்குள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் விமானத்தை அவசரமாக தரையிறக்கினார். விமானம் தரையிறங்கியதும் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மோப்ப நாய் படை உதவியுடன் விமானம் முழுமையாக சோதனை செய்யப்பட்டது. சோதனையின் முடிவில் சந்தேகத்துக்குரிய பொருட்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை. இது ஒரு போலி மிரட்டல் என்றும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பயணிகள் மாற்று விமானம் மூலம் டெல்லிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்கா மற்றும் கனடாவுக்கு இடையில் வர்த்தக போர் இருந்து வருகிறது. இந்நிலையில் சீனாவுடன் கனடா வர்த்தகத்தில் ஈடுபட்டால் அந்நாடு மீது நூறு சதவீத வரி விதிப்பேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டுமன்றி அமெரிக்காவில் விற்கப்படும் கனடா விமானத்துக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கல்ப்ஸ்ட்ரீம் ஏர்வேஸ் நிறுவனத்தின் ஜெட் விமானங்களுக்கு சான்றளிக்க கனடா மறுத்தமைக்கு பதிலடியாகவே இந்த வரி விதிப்பு எனவும் அனைத்து கனடா விமானங்களுக்கும் சான்றிதழை அமெரிக்கா ரத்து செய்யும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
காசாமுனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் குழுவினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். இதையடுத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் பணி கைதிகளாக கொண்டு செல்லப்பட்டனர். இதையடுத்து ஹமாஸ் மீது போர் அறிவித்த இஸ்ரேல் காசாமுனையில் அதிரடி தாக்குதல் நடத்தி பல அப்பாவி மக்களையும் பொதுமக்களை கொன்று குவித்தது. அதேவேளை பணி கைதிகளில் பலரையும் ஒப்பந்த அடிப்படையிலும் இராணுவ நடவடிக்கைக்கு மூலம் இஸ்ரேல் மீட்டது. இதையடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் முயற்சியால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்தது. போர் நிறுத்தம் இருந்த போதிலும் காசாவின் மீது தாக்குதல் நடத்தி பல பொதுமக்களை கொன்று குவித்து இனப்படுகொலை செய்து வந்தது. இதனிடையே போரின் போது எகிப்துடனான காசாமுனை எல்லையை இஸ்ரேல் மூடியது. எகிப்திலிருந்து ஹமாஸ் குழுவுக்கு ஆயுதங்கள் கடத்தப்படுவதை தடுக்க எல்லை மூடப்படுவதாக இஸ்ரேல் அறிவித்தது. எகிப்திலிருந்து காசாவுக்கு நுழைய யாருக்கும் அனுமதி வழங்கப்படவில்லை. அதேபோல காசாமுனையில் இருந்த இஸ்ரேலிய பணை கைதிகள் அனைவரும் உயிருடன் சடலமாகவும் மீட்கப்பட்டனர். கடந்த திங்கட்கிழமை கடைசி இஸ்ரேலிய படை கைதியின் உடல் மீட்கப்பட்டது. இதன் மூலம் காசாமுனையில் இஸ்ரேலிய படை கைதிகள் யாரும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இரண்டு ஆண்டுகளுக்கு பின் எகிப்துடனான காசா எல்லையை இஸ்ரேல் திறக்க உள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் காசா முனையில் இருந்து எகிப்து செல்ல பயன்படுத்தப்படும் ராஃபா எல்லையை இஸ்ரேல் நாளை திறக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. கரீபியனில் அமைந்துள்ள தீவு நாடு கியூபா. அந்நாட்டின் அதிபராக மிகுல் டியாஸ் கனேல் செயல்பட்டு வருகிறார். இதனிடையே கியூபாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வருகிறது. அதேபோல கியூபாவுக்கு வெனிசுலா, மெக்சிகோ போன்ற நாடுகள் கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்து வந்தன. சமீபத்தில் வெனிசுலா மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்கா அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை கைது செய்தது. இதையடுத்து வெனிசுலாவிலிருந்து கியூபாவுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் கியூபாவுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடுகள் மீது வரி விதிப்பேன் என்று அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். ட்ரம்ப் மிரட்டலை தொடர்ந்து கியூபாவுக்கு கச்சா எண்ணெய் ஏற்றுமதி செய்வதை மெக்சிகோ தற்காலிகமாக நிறுத்தி வைத்துள்ளது. உக்ரைனுக்கு எதிராக நான்கு ஆண்டுகளாக போரில் ஈடுபட்டு வரும் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட்டு வருகிறது. சமீபத்தில் உக்ரைன் ரயில் மீது நடந்த தாக்குதலில் ஐந்து பேர் பலியானர். தொடர்ந்து தாக்குதலை ரஷ்யா தீவிரப்படுத்தி வரும் சூழலில் அதனை எதிர்கொள்ள உக்ரைன் புதிய பாணியிலான தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இந்த போரில் எதிரிகளை வீழ்த்தும் யுக்தியுடன் வடிவமைக்கப்பட்ட உக்ரைனின் ரோபோ ஒன்று ரஷ்ய ராணுவ வீரர்கள் மூன்று பேரை சிறைப்பிடித்துள்ளது. இது தொடர்பான வீடியோ ஒன்றும் தற்போது வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தானின் மூன்று மாகாணங்களில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பாதுகாப்படையினரின் தாக்குதல்களில் ஐம்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் பாதுகாப்படையினரின் நடவடிக்கைகளால் பஞ்சாப் மாகாணத்தில் ஆறு பேரும், பலுசிஸ்தானில் நாற்பத்தி ஒரு பயங்கரவாதிகளும் மற்றும் ஹைபர் பக்துன்குவாவில் தெஹ்ரிக் இ தலிபான் அமைப்பைச் சேர்ந்த தளபதி உட்பட ஐந்து பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தலையீட்டின் பேரில் உக்ரைன் ரஷ்யா இடையே ஒரு வார கால போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துள்ளது. உக்ரைனில் நிலவும் கடும் குளிர் மற்றும் மக்கள் எதிர்கொள்ளும் அவதி காரணமாக தாக்குதல்களை தற்காலிகமாக நிறுத்த ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஒப்புக்கொண்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை கீவ் உள்ளிட்ட முக்கிய நகரங்களை தாக்குதல் நடத்த வேண்டாம் என தான் தனிப்பட்ட முறையில் புடினிடம் கேட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த போர் நிறுத்தம் ஏழு நாட்கள் வரை நடைமுறையில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை மீளாய்வு செய்யுமாறு தனது குடிமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பாதுகாப்பு குறைபாடு, குற்ற செயல்கள், உள்நாட்டு கலவரம், தீவிரவாத தாக்குதல்கள் காரணமாக பாகிஸ்தான் அதிக ஆபத்தை குறைக்கும் நிலை மூன்றாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அந்நாட்டின் பலூசிஸ்தான் மற்றும் ஹைபர் பக்துன்வா பகுதிகளுக்கு பயணமே செய்ய வேண்டாம் என உயர் எச்சரிக்கை நான்கு நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் கடத்தல், கொலை முயற்சிகள் அதிகம் என அமெரிக்க வெளியுறவுத்துறை எச்சரித்துள்ளது. மேலும் அனுமதியில்லா போராட்டங்களில் பங்கேற்பதும் அரசை விமர்சிக்கும் சமூக ஊடக பதிவுகளும் கைது ஆபத்தை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் நிலவும் தீவிரவாதம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த பயண எச்சரிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எந்தவொரு தாக்குதலுக்கும் பதிலளிக்கும் விதமாக அமெரிக்க தளங்கள் மற்றும் விமானம் தாங்கி கப்பல்களை உடனடியாக தாக்குவதாக ஈரான் அச்சுறுத்தியுள்ளது. ஈரானின் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் முகமது அக்ரிமினியா அரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்கள் கடுமையான பாதிப்புகளை கொண்டுள்ளன என்றும் அமெரிக்க கப்பல்களை தாக்கி அழிப்போம் என்றும் ஈரான் எச்சரித்துள்ளது. வளைகுடா பிராந்தியத்தில் உள்ள ஏராளமான அமெரிக்க ராணுவ சொத்துக்கள் எங்கள் நடுத்தர தூர ஏவுகணைகளின் எல்லைக்குள் இருப்பதாகவும் ஈரான் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. ஈரான் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையை கருப்பு பட்டியலில் சேர்த்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளின் ஆயுதப்படைகளை பயங்கரவாதிகள் என்று அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாக ஈரானிய உயர் பாதுகாப்பு அதிகாரி அலி லாரிஜானியின் எக்ஸ் பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அத்தகைய நடவடிக்கையை மேற்கொண்ட ஐரோப்பிய நாடுகள் மீது விளைவுகள் கடும் தீவிரமாக இருக்கும் என்று ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் ஐரோப்பிய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. அதன்படி தெற்கு சபோரிஷியா பிராந்தியத்தை குறிவைத்து நேற்று ரஷ்யா சரமாரியான ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. குறித்த தாக்குதலில் அங்குள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு தீப்பிடித்து எரிந்ததாகவும் தீயணைப்பு வீரர்கள் தீயினை அணைத்ததாகவும் கூறப்படுகிறது. பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாகவும் இந்த தாக்குதலில் உடல் கருகி மூன்று பேர் பலியாகியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam media ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.